Hello Makkalay, welcome back another video in Tiruchendur. இந்த கடையோட பேர் பார்த்தீங்கன்னா Joe Mess மீன் சாப்பாடு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மீன் தாங்க இருக்குது. மீனை தவிர்த்து வந்து ஒரே ஒரு கடை, நான் அதுக்கு முன்னாடி எடுத்த ஒரு மெஸ்ஸில் வந்து சிக்கன் மட்டும் இருந்துச்சு. இந்த கடையில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மீன் தான். மீனில் புட்டு, மீனில் கட்லெட்லு, மீன் வறுவல், மீன் குழம்பு, இதுதான் வந்து மேக்ஸிமம் வச்சுருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த கடையில் வந்து ஒன்லி வந்து நான்வெஜ் தாங்க, வெஜ்ஜே கிடையாது. நீங்கள் வெஜ்ஜுன்னு கேட்டிங்கன்னா ரசமும் மோரும் மட்டும்தான் இருக்குது, வேறு எதுவுமே கிடையாது. இந்த கடையில் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா கட்லெட்டு. ஆக்சுவலாக என்ன பண்ணேன்னா வந்து சரி ரசம் சாதம் சாப்பிட்டுங்க. இது வந்து தக்காளி ரசமா, ரசம் இப்படி ஒரு ரசம் நான் சாப்பிட்டதே இல்லைங்க. என்ன டேஸ்ட்டாக இருந்துச்சு தெரியுமா? நான் ரச ரசத்தை ஊற்றியே நிறையா சாப்பிட்டது பார்த்தீங்கன்னா இங்கே தான் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நம்ம இப்போ இந்த கடைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த கடையை பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் அந்த ஓனர்கிட்ட போய் நம்ம இந்த கடை எப்படி வந்துச்சு எல்லாமே நம்ம அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதாவது என்னுடைய கடை பேர்னா திருச்செந்தூரில் Joe Mess ஒரே பிரான்ச்சு தான். Joe Mess மீன் சாப்பாடு மட்டும். ஆர்டர் கேட்டாங்கன்னா பிரியாணி, மீன் சாப்பாடு ஆயிரம் சாப்பாடு வரையும் செஞ்சு கொடுத்துருக்கேன். மட்டன் சாப்பாடு, சிக்கன் சாப்பாடு, மீன் சாப்பாடே ஆயிரம் சாப்பாடு கொடுத்துருக்கேன். இன்றைக்கி நல்ல நான் வந்து முதல்ல வீட்டில் எனக்கு சொந்த என் பேர் ரதன், என் சொந்த ஊர் பக்கத்தில் வீரபாண்டியன்பட்டினம் திருச்செந்தூர். வீட்டில் வச்சு டோர் டெலிவரி பண்ணிகிட்டு இருந்தேன். அறுபது ரூபா பார்சலில் ஆரம்பித்தது. மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு இருந்தது. தரமான பொருள் சாப்பிட்றவங்களாம் நல்லா இருக்குன்னாங்க. அப்படியே திருச்செந்தூரில் அங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தானே, இப்போ மெயின் சிட்டியாச்சே, ஒரு ஹோட்டல் கிடச்சா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்தேன். நீங்கள் திருச்செந்தூர் பத்து வருஷம் ஆச்சு. ஆமாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆமாம், அது பொருள்லாம் தரமான பொருள் தான் வைப்பேன். மீன் பொரிக்கிறது எல்லாமே ரீஃபண்ட் ஆயில் தான் பொரிப்பேன், கோல்டு இருந்தால் தான் பொரிப்பேன். அது மாதிரி மசாலா நாங்கள் சொந்தமாக திரிப்போம். அது இல்லைன்னா கடையில் வாங்கிக்கிறோம், நல்ல குவாலிட்டியாக பார்த்து வாங்கிக்கிறோம். சக்தி மசாலா அந்த மாதிரி எதுவும்.
நான் கடையில் வாங்கிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம், அது அது உடனே தெரியும். மழை காலம்னா காயப்பட முடியாது வத்தெல்லாம், அது நல்லா பண்ணுவேன். அது பிரச்சனை இல்லை. எல்லாம் வருவாங்க போலீஸ்காரங்க. அந்த பாருங்க, ஒரு எஸ்ஏ வந்து சாப்பிட்டு போகிறாங்க பாருங்க.
Okay okay.
ஆமாம், அப்படி நீங்கள் கொஞ்சம் நேரம் இருந்து பாருங்கள், எல்லாம் தெரியும். தரமாக கொடுக்குறேன்.
மீன் என்னென்ன மீன் மீன் என்னென்ன மீன் கொடுக்குறீங்க?
வஞ்சர மீன் எடுக்க மாட்டேன், அது ரேட் ஜாஸ்தி. சீப் அண்ட் பெஸ்ட்டாக அறுபது ரூபாய்க்குள்ள என்ன பீஸ் மீன் கிடைக்குமோ அது கொடுப்பேன். இப்போ இந்த டியூனா எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது ரேட்டு வழக்கத்தை விட எனக்கு ரேட்டு கூட தான் இருந்தாலும் அதே அறுபது ரூபாய்க்கு தான் கொடுப்பேன்.
ஓகே
நம்ம மீனில் லாபம் கிடையாது. அளவுக்கு கஸ்டமர் வராங்க, இது ஒரு நல்ல மனசுக்கு ஒரு திருப்தியான ஒரு ஒர்க்காகவும் இருக்குது.
ஓகே.
ஆமாம், நான் ஒய்ஃபு கஷ்டப்படும்.
மொத்தம் இதை ஃபேமிலியாக ரன் பண்ணிட்டு வரீங்களா?
ஆமாம், நானும் ஒய்ஃபும் பண்ணுறோம். லேபர் ஒரு நாலு பேர் இருக்காங்க, அவங்களுக்கு நல்ல சம்பளம் கொடுப்போம். மத்தியானம் ஒரு நேரம் மட்டும்தான், ஒம்பது மணிக்கு வருவாங்க, நாலு மணிக்கு அனுப்பிடுவேன்.
மதியம் மட்டும்.
மற்ற நாங்களே எதுவும் மற்ற வேலைகளை பார்த்துக்குறோம்.
நீங்கள் ஆரம்பிக்கும் போது என்ன விலை நான் கொடுத்தீங்க?
எதுக்கு
சாப்பாடு அதெல்லாம் என்ன விலை கொடுத்துருக்கீங்க?
ஸ்டார்டிங்கில் அறுபது ரூபா கொடுத்தேன்.
சாப்பாடுமா?
அறுபது ரூபா வந்து போட்டேன். அதுக்கு என்னோட போனால் சாப்பாடு, சாப்பாட்டில் ஒரு குழம்பு மீன் இருக்கும், ரெண்டு மீன் பொரிச்சு கொடுப்பேன்.
சாப்பாடும்
இந்த இந்த மாதிரி பீஸ்லாம் இவ்வளோ ஒரு பீஸ்லாம் வந்து அறுபது ரூபாய் தான் கொடுப்பேன்.
இது அறுபது ரூபா.
ஆமாம், இது வெளியே எங்கே நீங்கள் அறுபது ரூபாய்க்கு வாங்க முடியாது. ஏன்னா நான் ஒரு மீனவன். மீனோட மீன் குழம்பு நல்லாயிருக்கும்.
நல்ல ஒரு வாக்கியமா இருக்கு, மீனவன் மீன் குழம்பு.
ஆமாம், மீனோடைய மீன் குழம்பு என்றைக்குமே நல்லாயிருக்கும். ஏன்னா எங்களுக்கு எப்படி செய்யணும்னு தெரியும்.
ம்
அந்த மீன் புட்டு அப்போ பார்த்தீங்களா கட்லெட்லாம், அதெல்லாம் என்ன ரேட்டாக இருந்தாலும் அதே பத்து ரூபா தான்.
ஆமாம் ஆமாம். பத்து ரூபாயா?
பத்து ரூபா தான்.
ஓகே.
அது மீன் புட்டு முப்பது ரூபா. அந்த மீன் புட்டுன்னா அந்த மீன் உறுத்து, மீன் அவிச்சு உறுத்து எடுத்துருவோம், முள் இல்லாமல் எடுத்துட்டு.
அது என்னென்ன மீன் புட்டு?
ஏன்னா சின்ன குழந்தைங்க நல்லா சாப்பிடும். அதே மாதிரி கட்லெட்டும் சின்ன குழந்தைங்க நல்லா சாப்பிடும். அதனால் அந்த மீன் உருக்கிறதுக்கு மட்டும் அந்த நாலு பேர் சேர்ந்து அந்த மீனை உறுத்து எடுப்பாங்க. முள்ளெல்லாம் எடுத்துருவாங்க க்ளீனாக. எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் மசாலா சேர்த்து அதை கட்லெட் ஆக்குவோம். இனி இன்னொரு மீன் புட்டுக்கு தகுந்த மாதிரி இதை அதுக்கு வேறு மீன் வைப்போம். அயலை மீன், அது என்னென்னா அந்த வஞ்சிரம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி மீன் எடுப்போம்.
ம் வஞ்சிர மீன் புட்டுக்கு யூஸ் பண்ணுறீங்களா?
ஆமாம், ரேட்டு கூட தான், டேஸ்ட்டாக இருக்கும்ல. நீங்கள் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துருக்கணும். நீங்கள் வர்ற நேரம் அது இல்லை, மீன் இல்லைல்ல, அதனால் வேறு மீன் போட மாட்டோம். அந்த மீன் அந்த மீன் தான், இல்லைன்னா இல்லைன்றோம்.
ஓகே,
அதுக்காக கண்ட மீன்லாம் போட மாட்டோம்.
போட மாட்டீங்க.
ஆமாம், வேறு சமையலில் வந்து கலப்படமாக எதுவும் செய்ய மாட்டோம்.
என்ன விலை கொடுக்குறீங்கண்ணா சாப்பாடெல்லாம்?
எத்தனையோ ஆ இப்போ நூறுரூவா குழம்புல ஒரு மீன் கொடுத்துருப்போம்.
சாப்பாடெல்லாம் என்ன விலை?
அந்த மத்தி மீன் மாதிரி இருக்குல்ல பார்த்தீங்களா, அது ரெண்டு கொடுப்போம்.
ஆமாம் ஆமாம்.
கூட்டு, அப்பளம், ரசம், மோர், ஊறுகாய் எல்லாம் கொடுத்துருவோம். கூட்டுலாம் தரமாக இருக்கும். தேங்காய் எண்ணெய்லாம் செய்வேன். எனக்கு ஒரு இரநூறு முந்நூறு சாப்பாடு போகும். அது மத்திய அது ஒன்றே போதும் எனக்கு.
அது போதும்.
இந்த பிள்ளைகள் படிக்குது, இப்போ வீட்டையும் மெயின்டைன் பண்ணணும், போதும். இனி போக போக கொஞ்சம் நாள் டெவலப் பண்ணிக்கிறலாம்.
அடுத்தடுத்து
ஆமாம், இது இப்போ தான் இந்த கடைக்கு வந்திருக்கோம். வே இதுக்கு முன்னாடி வேறு கடையில் இருந்தோம். இந்த கடைக்கு பெரிய கடையாக பார்த்தோம். இந்த கூட்டம் நிறையா வர்றதுனால பெரிய கடையாக பார்த்தோம். அதான் கிடச்சிது.
எப்படி நான் சமைக்கலாம் கற்றுக்கிட்டீங்க?
கிடச்சி சமையல் நான் சும்மா யதார்த்தமாக நானாக பண்ணது.
ஆ
ஆமாம், முதல்ல வீட்டில் வச்சு சும்மா யதார்த்தம் முதல்ல மீன் வெட்டி தான் வியாபாரம் பண்ணேன் ஊரில், எங்கள் ஊரில் வீரவாண்டி மண்டலத்தில். அப்புறம் ஒரு நாள் நான் ரெடி ஒரு சின்ன சமையல் ஒரு ஆள் சாப்பாடு கேட்டார்.
அப்படி செய்ய முடியும், செஞ்சு தர முடியுமா கேட்டாங்க. அதுக்கு ஒரு ஆள் என் மைனி ஒரு ஆள் செஸ்ஸி மீனி ஒருத்தர் இருக்காங்க. அவங்க எப்படி எந்த இவங்களுக்கு சாப்பாடு கொடுங்களேன் அப்படின்னு சொன்னாங்க. அறுபது ரூபாய்க்கு அவங்களுக்கு இப்போ டெய்லி கொடுப்பேன்.
ம்
அது கொடுத்தா அவங்க நிறைய பேர்கிட்ட சொல்லிட்டாங்க குழம்பு நல்லா இருக்குது. நான் டிஃப்ரெண்ட்டாக ஒன்று வச்சு பார்த்தேன், அது சக்ஸஸ் ஆயிடுச்சு.
திருச்செந்தூர்ல இருக்கிறதுனால முருகன் சொன்னேன்.
திருச்செந்தூரில் திரு ஆமாம், நான் மெயின் ரோட்டில் வீட்டில் இருக்கும்போது நிறைய பேர் தெரியும். இங்கே உள்ள ஆட்கள்லாம் தெரிஞ்சனால வீட்டில் வந்து வாங்கிட்டு போவாங்க.
ம்
ஒரு ஆள் அறுபது ரூபாய்க்கு ஒரு பார்சல் கேட்டாலும் திருச்செந்தூரில் வந்து மெனக்கெட்டு கொடுத்துட்டு போவேன். குவாலிட்டியாக செஞ்சேன், அதுதான் என்னோடய சக்ஸஸ்.
சக்ஸஸ் தான்.
ஆமாம், அது நானே செய்கிறேன், மாஸ்டர்லாம் கிடையாது, எல்லாம் நானே பண்ணுவேன். ஆமாம், பையன் வந்து அசிஸ்டண்ட்டாக கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவான். பையங்கள்லாம் படிக்கிறாங்க.
ம்
நான் பார்த்து எல்லாம் முடியுது, எல்லாம் செஞ்சுக்கிடுவேன். காலைல சாப்பாடு கரெக்டாக பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா எங்களுக்கு வேலை ஜாஸ்தி, இந்த மீன் உறுத்து எடுக்கிறது அதெல்லாம் வேலை ஜாஸ்தினால பொறுமையாக இருந்தாலும் நீட்டாக பண்ணுங்கன்னு சொல்லுவேன் எங்கள் ஆள்கிட்ட.
சரி,
அவங்க பாட்டில் அவங்க வேலையை பார்ப்பாங்க, எங்கள் பாட்டில் என் வேலையை பார்ப்பேன்.
சூப்பர். இந்த கடை லொக்கேஷனு அட்ரஸ் என்னண்ணே?
அட்ரஸ்னால் டிபி ரோடு, டிராவல் பங்களா ரோடு, தாலுகா ஆஃபீஸ் போகிற ரோடு, வேலுங்கன் வேலுகாத்த அம்மன் கோயிலுக்கு எதிர்த்தாப்புல இருக்கு.
ம் எவ்வளோ நாளாக வரீங்க?
இந்த கடை வந்து நமக்கு எல்லாம் ஒரு இவங்க ஏற்கனவே இவங்க வந்து நம்ம சின்ன வயசுலேருந்தே பழக்கம். கடை ஆரம்பிச்சிலேருந்து நம்ம இங்கே தான் வந்துட்டு இருக்கிறோம். கிறிஸ்தவர் வந்து நம்ம நண்பர் சென்னையிலேருந்து வந்திருக்கிறாங்க. அவங்கள சாப்பிட்டுட்டு அவங்ககிட்ட என்ன சொல்கிறாங்க நீங்கள் கேளுங்க, அவங்களே அந்த டேஸ்ட்டை பற்றி சொல்லுவாங்க. கடை சொல்லுங்க,
நீங்கள் சொல்லுங்கண்ணா, எப்படிண்ணா இருக்கு?
நல்லா அருமையாக இருக்குது, சிறப்பாக இருக்குது. மீன்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, கட்லாம் நல்லா இருக்குது.
சென்னையோட இங்கே எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சென்னை விட ரொம்ப அழகு அழகாக இருக்குது மீன் குழம்பு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்றது ரொம்ப விருப்பமாக இருக்குது, விரும்பி சாப்பிட்லாம் இந்த சாப்பாடு.
மீனுக்கு அடிமையாயிட்டாங்க கிறிஸ்தவர். ஆ, சீப் அண்ட் பெஸ்ட்.
ரொம்ப சீப் அண்ட் விலை வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது.
ஓகே, நம்ம சென்னையில் மீன் குழம்புக்கும் இங்கே நல்லா எப்படிண்ணா இருக்கு?
சென்னை விட ரொம்ப சிறப்பாக இருக்குது. இங்கே நேச்சுரலாகவே மீன் பிடிச்சி கொண்டு வந்து இப்போ செய்கிறாங்க. விலையும் ரொம்ப மலிவாக இருக்குது. சாப்பிட்றது ரொம்ப விருப்பமாக இருக்குது.
அடுத்த வாட்டி வந்து கண்டிப்பாக
ஒரு தடவை சாப்பிட்டா நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் டைம் சென்னையிலேருந்து வரும்போது இங்கே தான் சாப்பிடணும்னு நமக்கு வந்து மனதில் தோணும்.
நாலு நாளாக தொடர்ந்து வரீங்க.
நாலு நாள் தொடர்ந்து இங்கே சென்னையிலேருந்து இங்கே கோயிலேருந்து இங்கே வந்து சாப்பிட்டேன், இங்கே தான் சாப்பிட்றோம்.